வாழைப்பூ கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ வாழைப்பூவோட நரம்பையும் அந்த ஒயிட் கலர் வெள்ளை கலர் இதழையும் வந்து ஒவ்வொரு பூவிலிருந்தும் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துடணும். அது நம்மளுக்கு தேவை கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண வாழைப்பூவை வந்து கட் பண்ணிக்க போகிறோம். பக்கத்தில் வந்து மோரில் மோர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மோர் தண்ணியில் இந்த வாழைப்பூவை வந்து க்ளீன் பண்ண வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருங்க. போட்டு ஃபுல் வாழைப்பூவையும் க்ளீன் பண்ணி இந்த தண்ணியிலே போட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக்கரில் ஒரு கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு, ஒரு கா கா கப்பில் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு, கா கப் வந்து வடைக்கு போடுற கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் நேரம் ஊற கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து இதை ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கூட்டு செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சோம்பு அளவு பார்த்துக்கோங்க, அதையும் போட்டாச்சு. இப்போ சின்ன வெங்காயம் வந்து பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு நான் தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக எடுத்து தட்டி சேர்த்துக்கோங்க இந்த கூட்டுக்கு தகுந்த மாதிரி. அடுத்து தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். எப்பயுமே வந்து அந்த தக்காளி கரையிற மாதிரி நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டாச்சு. மஞ்சள் பொடியும் போட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட போகிறோம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மோரில் ஊற வச்சுருக்க அந்த வாழைப்பூவையும் வந்து எடுத்து போட போகிறோம். அந்த வந்து கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்து போட்டுருங்க. இந்த வாழைப்பூ கருக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து மோர் தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். இப்போ எல்லா பூவையும் எடுத்து போட்டாச்சு. போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விடணும். நல்லா அந்த மசாலாவில் வந்து இந்த வாழைப்பூ வந்து சேர்ற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து இதை வேக விடணும். அதுக்கு முன்னாடி உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணியை தெளித்து இதை லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ அடுத்து இது வந்து வாழைப்பூ வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருக்க அந்த பருப்பு தண்ணியை வந்து இதோட ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுறோம். இந்த வாழைப்பூ, இந்த பருப்பு தண்ணி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ கொதிச்சு வந்துருச்சு. நம்மளோட வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா இந்த பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்கான பதம் வரணும். நம்ம வாழைப்பூ கூட்டு ரெடி.